Hello friends, welcome to JSJ Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பெண்ணே நீ பெருமை கொள் இந்த டாபிக்ல தான் நம்ம கட்டுரை பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இதை கட்டுரையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பேச்சு போட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க பேச்சு போட்டிக்கு யூஸ் பண்ணும்போது இந்த குறிப்பு சட்டகமும் சப்ஹெட்டிங்ஸும் இல்லாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பெண்ணே நீ பெருமை கொள் கட்டுரை குறிப்பு சட்டகம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எக்ஸாம்க்கு எழுததா இருந்தாலும் காம்படிஷனுக்கு கட்டுரை எழுததா இருந்தாலும் குறிப்பு சட்டகம் மறக்காம எழுதுங்க. குறிப்பு சட்டகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்னென்ன டாபிக்ஸ்லாம் இந்த கட்டுரை டிரைவ் பண்ண போறோமோ அந்த டாபிக்ஸ்லாம் நம்ம ஃபர்ஸ்டே எழுதிடணும். அதுதான் குறிப்பு சட்டகம்னு சொல்லுவோம். குறிப்பு சட்டகம் எப்பயுமே மிஸ் பண்ணாதீங்க, அதுக்கு எப்பயுமே ஸ்பெஷல் மார்க்ஸ் உண்டு. ஸோ குறிப்பு சட்டகம் எழுதிட்டு நீங்க எப்பயுமே கட்டுரை ஸ்டார்ட் பண்ணுங்க. குறிப்பு சட்டகம் முன்னுரை, பெண்மையின் உன்னதம், தாய்மையின் வடிவம் பெண், பெண்மையின் குணாதிசயங்கள், பெண்களை போற்றுவதன் அவசியம், முடிவுரை. முன்னுரை. நமது மானிட சமுதாயம் இன்று இயங்கிக் கொண்டிருப்பதற்கு ஏதுவாக அமைவதே இந்த பெண்கள்தான். மாதராய் பிறந்திட நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் என்ற ஔவையாரின் கருத்துக்கு இணங்க பெண்கள் சிறந்த படைப்பினர் என்பதனை உணர்ந்து கொள்ள முடிகின்றது. பெண்மையின் உன்னதம். இறைவனின் படைப்பில் ஆண்களை விட பெண்கள் சிறப்பு வாய்ந்தவர்களாகவே காணப்படுகின்றார்கள். அந்த வகையில்தான் பல்வேறு கடவுள்கள் கூட பெண்களாகவே காணப்படுகின்றனர். தாய்மை, அன்பு, இரக்கம், அரவணைப்பு ஆகியவற்றை ஒருங்கே பெற்றவளாகவே பெண் காணப்படுகின்றாள். இதனால்தான் பெண்ணில்லாத ஊரில் பிறந்தவர்கள் மனித தன்மையற்றவர்கள் என்ற கருத்து நிலவுகின்றது. இதன் வழியாக பெண்களின் உன்னதத்தை புரிந்து கொள்ள முடிகின்றது.
தாய்மையின் வடிவம் பெண். உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனின் பிறப்புக்கும் தாய் என்பவள் அடிப்படையாகவே காணப்படுகின்றாள். அந்த தாயின் தியாகத்தின் காரணமாகவே மண்ணில் ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கின்றது என்பது ஒவ்வொருவரும் அறிந்த உண்மையாகும். இவ்வாறாக பெண்கள் தியாகிகளாக மாறாவிட்டால் இந்த உலகத்தில் மனித பிறவியே இருக்காது என கூற முடியும். இவ்வாறாக போற்றப்படும் தாய்மை எனும் வரத்தினை கொண்ட பெண்கள் அனைவரும் போற்றத் தகுந்தவர்களாகவே காணப்படுகின்றனர். பெண்களின் குணாதிசயங்கள். இறைவனின் படைப்பில் ஒரு அதிசய பிறவியாகவே பெண் காணப்படுகின்றாள். அந்த வகையில் அன்பின் மறுவடிவம் பெண் என கூற முடியும். அதாவது தாயாக, சகோதரியாக, மனைவியாக என பல்வேறு வகையில் அன்பின் மறுவடிவம் பெண் என கூற முடியும். அதாவது தாயாக, சகோதரியாக, மனைவியாக என பல்வேறு அந்தஸ்து நிலைகளில் நின்று அன்பாக அரவணைக்கக்கூடியவளாகவே காணப்படுகின்றாள். மற்றும் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை களைவதற்கு உறுதுணையாக நிற்பதோடு பொறுமை தன்மையும் சகிப்பு தன்மையும் நிறைந்த தியாகியாகவே காணப்படுகின்றாள். இறைவன் பெண்களை உடலளவில் மென்மையானவர்களாக படைத்திருந்தாலும் மனதளவில் அவர்கள் வலிமையானவர்கள் என்பதனை அவர்களது தன்னம்பிக்கை எனும் குணம் வெளிப்படுத்துகின்றது. குழந்தைகளை வளர்ப்பதிலும் பராமரிப்பதிலும் பெண்களை வெல்ல யாருமே இல்லை என்பது அவர்களின் பெருமையே எடுத்து காட்டுகின்றது. பெண்களை போற்றுவதன் அவசியம். மனித தர்மமானது பெண்கள் போற்றப்படுவதின் அவசியத்தை பின்வருமாறு குறிப்பிடுவதனை காணலாம். அதாவது பெண்கள் எங்கு போற்றப்படுகின்றார்களோ அங்கு தேவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றனர். மகிழ்ச்சியாக இருக்கின்றனர். எங்கு பெண்கள் போற்றப்படுவதில்லையோ அங்கு செய்யும் புண்ணியங்கள் எதுவுமே ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை மற்றும் எந்த குலத்தில் பெண்கள் போற்றப்படுகின்றார்களோ அந்த குலம் விருத்தி அடைந்து விருத்தி அடைந்து கொண்டே செல்லும் என குறிப்பிடுகின்றது. இதன் அடிப்படையில் பெண்களை போற்றுவதன் அவசியத்தை காண முடிகின்றது. முடிவுரை. இந்த உலகத்தில் பல்வேறு அந்தஸ்து நிலைகளை வகிக்கும் பெண்கள் தங்களது வயதுக்கு ஏற்ற வகையில் பக்குவத்துடன் செயல்படக்கூடியவர்களாகவே காணப்படுகின்றனர். காலமெனும் சங்கிலியின் போர்வைக்குள் சிக்குண்ட பெண்கள் தங்களது ஆசைகள், கனவுகள் யாவற்றையும் குடும்பம் எனும் உறவுகளுக்காக தியாகித்து சகித்து கொண்டு வாழ்வதனை காண முடியும். எனவே உலகில் பிறந்த ஒவ்வொரு பெண்ணும் பெருமை கொள்ள வேண்டியவளே, போற்ற தகுந்தவளே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல போற்ற தகுந்தவளேன்னு போட்டிருக்காங்க. போற்ற தகுந்தவளே என ஐயமின்றி குறிப்பிட முடியும். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்ல நீங்க JSJ Jesy spoken இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னா சேனல் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye-bye. See you. Take care. God bless you.